Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டினுடைய கடைசி வாரத்துக்குள் நாம் காணப்படுகிறோம். தேவன் ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டிலே நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி வந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாட்களில கூட தேவனுடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஆசீர்வாதம் மன்னா என்ற வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையிலே விசுவாசமாய் காணப்படும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் ஒரு தீர்க்கமான வார்த்தையை பார்த்து உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த நாட்களிலும் அற்புதம் செய்வார், விடுவிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. விடுவிக்கிறவரும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரான கர்த்தர் இந்த காலை வேளையிலே வெளிப்படுகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் குடும்பத்தை விடுவிப்பார், உங்கள் பிள்ளைகளை விடுவிப்பார், உங்கள் கணவன் மனைவி உங்கள் காரியங்களை விடுவிப்பார். உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட காரியத்தில் என்னென்ன காரியம் விடுதலையாகிற விடுவிப்பார். உங்களுடைய கையின் பிரயாசத்தில் இன்னும் பற்றாக்குறைகளிலிருந்து விடுவிப்பார், கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார், வியாதி படுக்கையிலிருந்து விடுவிப்பார். சோர்வுகள், பலவீனங்கள், ஜெபிக்க முடியாத இருக்கிற போராட்டங்கள், தடைகள், எல்லா பிசாசின் கிரியைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த ஆண்டின் கடைசியில கூட அவர் நம்மை அடைக்கலமாய் வைத்திருக்கிறார். உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், அவர் சமூகத்தில் வைப்பார், அவருடைய பாதுகாப்பில் வைப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வாஞ்சையா இருக்கும் பொழுது அவர் யாரை விடுவிப்பார், யாரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார்? அவரிடத்தில் வாஞ்சையா இருக்கும் பொழுது அவரை அறிந்திருக்கணும். அவர் நாமம் சர்வவல்ல நாமம், அவர் நாமம் அதிசயம், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்ற நாமத்திலே தான் இந்த பூமியில் அவர் பிறந்தார். ஹல்லேலூயா. அந்த தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கும் பொழுது அந்த நாமத்திலே விடுதலை உண்டு, அற்புதம் உண்டு. அந்த நாமத்தினாலே பாவங்களிலிருந்து விடுவிப்பார், சாபங்களிலிருந்து விடுவிப்பார். அந்த நாமம் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த நாமத்தை அறிந்து கொள்வதற்கு வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் செய்வார். தாவீது வாழ்க்கையிலே பாருங்கள், அவன் தேவனுடைய நாமத்தை அறிந்தவன் அவன் ஆண்டவர் மேல் வாஞ்சையாயிருந்து அவன் ஆராதிக்கிறவன், ஜெபிக்கிறவன். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் பிரச்சனை என்ன? உங்கள் போராட்டம் என்ன? உங்களுக்கு வேண்டிய தேவை என்ன? இந்த ஆண்டின் கடைசியில கூட அன்று சோர்ந்து போயிருக்கலாம். நேற்று இரவு கூட விடுதலை இல்லையேன்னு ஏங்கி இருக்கலாம். இவ்வளோ பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்று யோசிக்கலாம். வேலை காரியங்கள் பிரச்சனை, குடும்ப காரியங்கள் பிரச்சனை, பண பற்றாக்குறை, இன்னும் மாற்றம் வரவில்லை என்ற ஏக்கம் இருக்கலாம். நீங்கள் வாஞ்சையாய் இருக்கிறபடினால், நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறபடினால், தொடர்ந்து காத்திருக்கிறபடினால் நிச்சயம் விடுவிப்பார். ஹல்லேலூயா. உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பதற்காகத்தான் இவ்வளவு சூழ்நிலையை தாண்டி கொண்டு வந்திருக்கிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? நிச்சயத்தில் நம்பிக்கையாயிருங்கள். நம்பிக்கையோடு இப்பொழுது ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விடுதலைக்காக காத்திருக்கிறார்கள், ஏங்கியிருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் அதை அறிந்து இப்பொழுது விடுவிப்பீராக, சுகம் கொடுப்பீராக. கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை, குறிப்பாய் வாலிப பிள்ளைகளை, பாவத்திலே பொல்லாத பிசாசின் பிடியிலே வியாதி படுக்கைகளை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். வேலை இல்லாமல் ஆண்டவரே, அதே நேரத்தில் வேலையில கஷ்டப்படுகிற, கையின் பிரயாசத்தில் போராடுகிற ஒவ்வொருவரையும் விடுவித்து ஆசீர்வாதமாய் வைப்பீராக. உம்முடைய ஆவிக்குரிய வல்லமையில உயர்ந்த அடைக்கலத்திலே உம்முடைய கரத்தின் நிழலாலே மூடி மறைப்பீராக. உம்மிடத்தில் வாஞ்சையாயிருக்க, உம்மிடத்தில் ஆண்டவரை நம்பிக்கையாயிருக்க, உம்முடைய நாமத்தை அறிந்திருக்க உதவி செய்வீராக. சர்வ வல்லமையுள்ள நாமத்தினாலே ஒவ்வொருவரை தொடுவீராக. வியாதி படுக்கையிலிருந்து, பொல்லாத பிசாசின் பிடியிலிருந்து, ஆண்டவரை கட்டி வைத்திருக்கிற எல்லா விதமான குழப்பத்திலிருந்து ஆண்டவரை விடுவிப்பீராக. மன பயத்தில் ஆண்டவரை வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். போராட்டங்களிலிருந்து விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். இப்பொழுதிலிருந்து கர்த்தருடைய பலம் இறங்கட்டும், பாதுகாப்பு இறங்கட்டும். இன்னையிலிருந்து உயர்ந்த அடைக்கலம், புது ஆண்டுக்குள் போகும்போதே அந்த உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதியும் பாதுகாத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் இப்பொழுதே விடுவிக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் உங்களை விடுவிப்பார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அவரையே நம்பியிருப்போம்.